ஒன்னா வளர்ந்து படைக்க போறோம் சரித்திரத்தை. நேர்மையான வழியில் சென்று லோகேஸ்வரி பிடிக்க போறாங்க தனி இடத்த. கூட்டமா கிளம்பி போவோம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு, யாருமே கூட இல்ல எங்களோட காவலுக்கு. கூட்டமா கிளம்பி போவோம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு, யாருமே கூட இல்ல எங்களோட காவலுக்கு. ரூபன் அண்ணனோட மனச பாத்தியா? சரண பாட்டுல நெற்குன்றம் லோகேஸ்வரி கதைய கேட்டியா? ரூபனோட தான் மனச பாத்தியா? சரண பாட்டுல நெற்குன்றம் லோகேஸ்வரி கதைய கேட்டியா? திருநங்கையா பிறந்ததால சாதிக்கத்தான் நினைக்கிறோம். எங்களோட பாலினத்தை உயிரை போல நினைக்கிறோம். உலகத்துல எங்களை போல வாழுறவங்க யாருங்க? எங்களோட மனசுக்குள்ள கஷ்ட நஷ்டம் நூறுங்க. 6ஆம் தேதி பிறந்த நாளு வாழ்த்து சொல்லுற உங்களுக்கு தான். கோடி கோடி பேரு புகழ் சேர்ந்து வரணும் நம்மளுக்கு தான். உங்க திறமையால மேல வந்து வாழ்ந்து காட்டு. ஹாப்பி பர்த்டே சொல்லி சரண பாடுற கானா பாட்டு. உங்க திறமையால மேல வந்து வாழ்ந்து காட்டு. ஹாப்பி பர்த்டே சொல்லி சரண பாடுற கானா பாட்டு. நெற்குன்றத்துல பேரை கேளுங்க, லோகேஸ்வரி எங்களுக்கு புடிச்ச ஆளுங்க. நெற்குன்றத்துல நீங்க பேரை கேளுங்க, உலகத்துக்கே நாயக்குன்னா ரொம்ப பிடிச்ச ஆளுங்க.
இந்த சாங் இன்னொன்னு மியூசிக்கா.